உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் தற்போது நசியனூர் வந்துவிட்டார். அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வருகை தர இருப்பதால் நமது கழக தோழர்கள்.
உங்கள் கண் முன்னாலே அந்நியார் அவர்கள் வந்துவிட்டார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்பதற்காக உங்கள் மத்தியிலே அந்நியார் அவர்கள் இதோ உரையாற்றுகிறார்.
அவர்கள் படித்தவர், பண்பாளர், உங்களுக்காக உழைக்க அண்ணன் எடப்பாடியாரால் ஒரு சிறந்த வேட்பாளர் உங்களுக்காக உங்கள் முன்னாடி நிற்கிறார். அவருக்கு நீங்கள் வெற்றியை தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஈரோட்ல நின்று நான் பேசுறேன். ஈரோடு யாருடைய பூமி? பெரியார் பிறந்த பூமி, கேப்டனின் பூமி, அண்ணன் எடப்பாடியார் பூமியும் தான். எல்லாரும் சொன்னாங்க, எதிரணியில இருக்கிறவங்க நிறைய பேர் கூட்டணி வச்சிருக்காங்களே, நீங்க 4 பேர் கூட்டணி வச்சிருக்கீங்களேன்னு. மக்களே, உங்களை பார்த்து கேட்டுக்கிறேன், 4 பேர் கூட்டணியை சரித்திர கூட்டணியாக மாற்ற வேண்டிய கடமை உங்களிடம் இருக்கிறது. அது வானவில் கூட்டணி, அழகா வேணா தெரியல, ஆனா இந்த 4 பேர் சேர்ந்த கூட்டணி நாளை சரித்திரத்தை படைக்கும் கூட்டணியாக, மக்கள் போற்றும் கூட்டணியாக, ராசியான கூட்டணியாக, நேச்சுரல் அலையன்ஸாக புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், புரட்சி தலைவி ஏற்படுத்திய கூட்டணி. அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நானும் இணைந்து கூடி பேசி இந்த கூட்டணியை வெற்றி கூட்டணியாக மாற்றி இன்றைக்கு மக்கள் வரவேற்கின்ற கூட்டணியாக மாற்றி இருக்கிறோம். எனவே நீங்கள் அனைவரும் கூட்டணி தர்மத்தை தேமுதிக தொண்டர்கள் உறுதியாக பாடுபட்டு நிச்சயமாக கேப்டன் நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன? கூட்டணி தர்மத்தை அதிமுகவுடன் இணைந்த வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை உறுதியாக நீங்கள் தர வேண்டும். எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம், கஞ்சா ஒரு பக்கம், டாஸ்மாக் ஒரு பக்கம் என்று மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், கல்லூரி படிக்கிறவங்க, வயதானவர்கள் வரைக்கும் இன்னைக்கு கஞ்சா மற்றும் போதை பொருளை அடிமைப்படுகின்ற இந்த நிலைமையை நிச்சயமாக இந்த கூட்டணி முறியடிக்கும் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்னொரு கொடுமையான விஷயம், லாட்டரி சீட்டு 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் என்ற லாட்டரி சீட்டுல இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களின் வாழ்க்கையை படுகுழிக்கு தள்ளுகின்ற அந்த நிலையை நிச்சயமாக நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே அண்ணன் எடப்பாடியாரோடும் இணைந்து அந்த லாட்டரி விற்பனையை முற்றிலுமாக ஒழிப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? தாய்க்குலங்களே அமோக வெற்றியை தருவீர்களா? இந்த மண்ணின் மைந்தனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? அவருடைய குரல் டெல்லியிலே ஒலிக்க செய்வீர்களா? 19ஆம் தேதி அனைவரும் இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா?